Welcome to Namachivaya real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போவது 1 ஏக்கர் 62 சென்ட் மணல் தாரை செம்மண் பூமி தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்கு. தோட்டத்தால் மேலும் என்ன வசதி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நல்லா காப்பியில் உள்ள தென்னை மரம், 2 தென்னை மரங்கள் இருக்குது தோட்டத்துலேயே. அதே மாதிரி வந்து காடு முழுவதுமே வந்து இந்த மாதிரி மரவள்ளி கிழங்கு பயிரிட்டிருக்காங்க. ரெண்டே வயல் தான். 1 ஏக்கர் 62 சென்ட்டுமே நல்லா நம்ம பஞ்சாயத்து ரோடு மேலேயே அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா கிணறு பாருங்கள், நல்லா அருமையான கிணறு. இந்த 1 ஏக்கர் 62 சென்ட்டுக்கு தனி கிணறு, ஃப்ரீ EB service வசதி ஒன்று அமைஞ்சிருக்கு. தண்ணி பிரச்சனை கிடையாது. தண்ணி இந்த ஏரியா வந்து எப்போவுமே தண்ணி வந்து வற்றாத தண்ணி. இந்த ஏரியாவெலாம் தண்ணி ஃபுல்லுமே இருக்கும் எப்போவுமே. இப்போ வந்து நம்ம இதெல்லாம் குச்சி பிடிங்கிட்டு நெக்ஸ்ட்டு வந்து நம்ம அப்படியே வந்து நம்ம நெல் நடலாம், மற்றது எந்த விவசாயம் வேணாலும் பண்ணலாம். இதில் வந்து தென்னந்தோப்பு, பாக்குத்தோப்பு, இந்த மாதிரி எல்லாமே அமைக்கலாங்க. அந்த மாதிரி லேண்டு தான் இது. அதே மாதிரி மண் பார்த்தோம்னா நல்லா சூப்பரான மண். அதே மாதிரி என்னோடய கஸ்டமருக்கு பார்த்தா இந்த மாதிரி 1 ஏக்கர் 1.5 ஏக்கரை வேணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அவங்களுக்காக தான் சேனலை நான் இந்த பதிவிட்டிருக்கேன். பாருங்கள், பக்கத்தில் உள்ள லேண்டெல்லாம் பாருங்கள், நல்லா நீட்டாக அவங்களும் வந்து பாருங்கள், உழவு செஞ்சு அடுத்த விவசாயத்தை ரெடி பண்ணியிருக்காங்க. இவங்களும் வந்து இப்போ வந்து குச்சி பிடுங்குற ஸ்டேஜ் தான். இதை குச்சி பிடுங்கிட்டு அடுத்த விவசாயம் உடனே பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. பாருங்கள், மண்ணெல்லாம் நல்லா அருமையான மண் தான். இந்த ஏரியா பூராமே இந்த மாதிரி மணல் தாரை செம்மண் பூமி. இந்த ரோடு பாயிண்ட் பாருங்கள். இது வந்து நம்ம மெட்டல் ஜல்லி போட்டு வச்சுருக்காங்க. கூடிய சீக்கிரம் வந்து தார் ஊற்றிடுவாங்க. இது பஞ்சாயத்து ரோடு, பொது வழி கிடையாது, பஞ்சாயத்து ரோடுங்க. ரோடு பஸ் ஒரு 200 அடிக்கு மேலே இருக்கும். ஏன்னா நல்லா இருக்குது இடமெல்லாம். பாருங்கள், இந்த மண் தான் பாருங்கள். இது வந்து பக்கத்தில் உள்ள வயலுங்க, உழவு செஞ்சு போட்டிருக்காங்க. இந்த மண் எப்படி இருக்குன்னு சொல்லி காட்டுறதுக்காக இந்த மண்ணை இந்த பக்கம் காட்டியிருந்தேன். பாருங்கள், அதுக்கு அர்ஜென்ட் ஓட்டினது அந்த குச்சி காடு பூரா விற்பனைக்கு உள்ளது. ரெண்டே வயல் தாங்க. 1 ஏக்கர் 62 சென்ட்டுமே ரெண்டே வயல் தான். நீட்டாக இருக்குங்க, எந்த பிரச்சனையும் கிடையாது. அதே மாதிரி 4 முழம் சதுரமாக இருக்குது காடு. பாரு, பக்கத்தில் பூரா பாரு நெல் போட்டிருக்காங்க பாருங்கள். நாமளும் இந்த குச்சை பிடிங்கிட்டு உடனே அடுத்த விவசாயம் பண்ண ஆரம்பிச்சிடலாம். நல்லா இருக்குங்க. அதே மாதிரி இது எக்ஸாக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி தம்மம்பட்டி விட்டு நம்ம துறையூர் செல்லும் வழியிலே இடம் அமைஞ்சிருக்கு. இந்த லேண்டு வந்து பார்த்தா வில்லேஜ் பஸ் பார் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு அரை கிலோமீட்டர்லேயே அமைஞ்சிருக்கு. அரை கிலோமீட்டர் வராது, அதுக்குள்ளே தான் இருக்கும், அமைஞ்சிருக்கு. சூப்பரான லேண்டுங்க. ரேட்டுன்னு வந்து பார்த்திங்கன்னா மொத்த விலையாக வந்துங்க 60 லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் குறைய வாய்ப்பு இருக்குது, அதிகமாக குறையாது, கொஞ்சம் தான் குறைய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பாருங்கள், கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃபோன் பண்ணிட்டு நேரில் வந்து சைட்டை பார்த்துருங்க. சைட்டை பிடிச்சிருந்தா டைரெக்டாக ஓனர்கிட்டே இருக்குது. நம்ம நேரில் உட்காந்து பேசி நல்லபடியாக வந்து ரேட்டு ஃபைனல் பண்ணி நம்ம வாங்கிக்கலாம். நல்லா லேண்டு மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா இந்த மாதிரி லேண்டெல்லாம் சின்னதாக லேண்டெல்லாம் சீக்கிரம் முடிஞ்சிடும். ஏன்னா நல்லா அருமையான ரீவேல்யூ உள்ள இடங்க. பக்கத்தில் வந்து ஃபுல்லாக வந்து ஊரை ஒட்டியே இருக்குங்க. பக்கத்தில் அரை கிலோமீட்டர்லேயே அனைத்து வசதி வாய்ப்பு எல்லாமே இருக்குங்க.
இடம் நல்லாயிருக்கும், மிஸ் பண்ணிடாதீங்க. அருமையான தோட்டம். ஏன்னா இந்த மாதிரி தோட்டமெல்லாம் வந்து ஏன்னா தனி கிணத்தாடு இருக்குது, தண்ணி நல்லாயிருக்கும், எப்போவுமே ஒரு ப்ராப்ளம் இல்லை. கிலோமீட்டர் துறையூர்லேருந்து 20 கிலோமீட்டர் வருங்க. தம்மம்பட்டியிலேருந்து அதை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 25 கிலோமீட்டருக்குள்ளே வரும். நல்ல லேண்டுங்க. சேலம் இருந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 80 கிலோமீட்டர் வருங்க சேலத்துலேருந்து. அருமையான தோட்டம். வந்து நேரில் பாருங்கள். ஏன்னா பக்கத்தில் எல்லாம் அங்கே ஃபுல்லாமே கிராமம் இருக்குது, குடியிருப்பு பகுதியில் அமைஞ்சிருக்கு. ரோடு பாயிண்ட் ஒரு பிரச்சனை கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக வந்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம் அனைவருக்கும். Okay, thank friends.